ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னு கேட்டிங்கன்னா super star ரஜினி அவரை பத்தி தான் பேச போறோம். super star rajinikanth இருக்காரு இல்லையா, அவரு யாரோட பேட்டர்னை கொண்டு வந்து ஆக்டிங்ல உள்ள நுழைச்சி இன்ன வரைக்கும் மீடியால வந்து சூப்பர் ஸ்டாரா ஒரு நேம் எடுத்து வேற லெவல்ல வந்திருக்காருன்னா அது நம்ம ரஜினி மட்டும்தான். ரெண்டு ஆக்டரை ஃபாலோ பண்ணி இன்ன வரைக்கும் பிலிம் இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய லெவல்ல world king of super star Rajini அப்படின்ட்டு ஒரு பட்டம் எடுத்திருக்காரு. ஸோ ரெண்டே பேருங்க, அந்த பழைய ஆக்டர் ரெண்டு பேரை ஃபாலோ பண்ணார் பாருங்க. நட பாவனை, ஷோல்டர் ஷேக்கு, இதெல்லாம் நடிகர் திலகம் சிவாஜி கிட்ட இருந்து கத்துக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? நல்லா எல்லா படத்தையும் நோட் பண்ணி பாருங்க, தெரியும். ரெண்டாவது கை அசைவு, இழுக்கிறது, இதெல்லாம் நம்ம பொன்மன செம்மல் எம்ஜிஆர் கிட்ட இருந்து கத்துட்டு இருக்காரு. சோ இவங்க ரெண்டு பேரை பேஸ் பண்ணி மூணாவது ஒரு munrumukam rajinikanth உள்ள வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை கலக்கிட்டு இருக்காரு இன்ன வரைக்கும். அவருக்கு வயசானாலும் அழகும் ஸ்டைலும் அவரை விட்டு போகலன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். Is good man and beautiful face. Camera வச்சாங்கன்னா அவளோட ஃபேஸ்க்கு அவ்வளோ டைட் வச்சாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அழகா இருப்பாருங்க rajinikanth. இந்த rajinikanthுக்கு மட்டும்தான் அந்த பிரேம் செட் ஆகுங்க. நிறைய ஆக்டர் பார்த்துட்டு க்ளோஸ் அப் வைப்பாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணிப்பாங்க. ரஜினிக்கு வந்து க்ளோஸ் அப் வச்சாலே அது சக்சஸ் தான் அவருக்கு. அது ஒரு அவர் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு கார்டன் கூட சொல்லலாம். பட் ஏன்னா சாதாரணமாக யாருக்கும் இது அமையாதுங்க. ஏன் இதை சொல்றேன்னா, rajinikanth அவர் படத்தை எல்லா படத்தையும் பார்த்துட்டேங்க, வேற லெவலுங்க. ஒரு ஒரு படத்துலையும் அந்த சின்ன சின்ன கிளிப்பிங்லாம் அது அவர் பண்ண ஆக்டிங்ல எல்லாம் சும்மா அது பின்னாடி போடுறோம் பாருங்க. I love you Rajinikanth sir, God bless you, thank you. Next வீடியோல இன்னும் நிறைய பேசுவேன், ஒரு ஒரு ஆக்டரை பத்திலாம் சொல்றேன், ஓகேங்களா? அப்புறம் டெக்னாலஜி எப்படி, camera யூனிட். அப்புறம் இன்னொரு விஷயம், 70 mm, 1K, 2K, 8K, 4K. So இதெல்லாம் வந்து இந்த டீட்டெயிலாம் நான் சொல்ல போறேன். 2Kக்கு எத்தனை லேயர் இருக்கு, 4Kக்கு எத்தனை லேயர் இருக்கு, 8Kக்கு எத்தனை லேயர் இருக்கு, இந்த லேயர் கணக்கு தான். இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தது என் குரு கிச்சாஸ், கேமராமேன் கிச்சாஸ் தான். Kichas sir, thank you sir. So இந்த எத்தனை லேயர் இருக்குன்னு கணக்கு பண்ணி எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து உரைக்கிறேன். ஸோ நீங்க இதெல்லாம் கத்துக்குங்க. புது ஜெனரேஷன் வர டைரக்டர்ஸ், ஒரு டைரக்டர்ஸ்க்கு வந்து டெக்னாலஜி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யோகி பாபுலேருந்து சந்தானத்திலிருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் லிப் சிங்க் ஆகல, நான் சிங்க் ஆகுது, இதெல்லாம் படத்துக்குள்ள தூக்கிட்டு வராங்க. நல்ல விஷயம் தான். ஸோ மீடியாவை ஸ்ட்ரீட் வரைக்கும் தூக்கிட்டு வந்துட்டாங்க மீடியாவை, சந்தோஷமான விஷயம் தான். இன்னைக்கு எல்லா யூத்தும் camera எடுத்துட்டு இஷ்டம் படம் பண்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சினிமா வந்து வடபழனி உள்ளதான் இருந்தது, பட் இன்னைக்கு எல்லாம் ஸ்ட்ரீட் தெரு தெருக்கு வந்துருச்சு. விஸ்காம் ஸ்டூடெண்ட்டுக்காக இதை சொல்றேன். விஸ்காம் ஸ்டூடெண்ட் மெயினா இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எடுக்கிற கண்டென்ட்டு, டெக்னாலஜி எல்லாத்தையும் சேர்த்து உள்ள சொருவி ஒரு படமா உருவாக்குங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஏற்கனவே பேசியிருப்பேன், அடிஷ்னல் ப்ரோக்ராம்ன்றது வேற, பேட்ச் ஒர்க்ன்றது வேற. பேட்ச் ஒர்க்னா விட்டு போனதை அங்கங்க சொருகிறது பேட்ச் ஒர்க், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அடிஷ்னல் ப்ரோக்ராம் தான் ஒரு படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்களை கவர் பண்ணி கொண்டு வர்றது இந்த அடிஷ்னல் ப்ரோக்ராம் தான். இதையும் கத்துக்கிட்டு இதை நல்லபடியா செய்யுங்க. Thank you viewers.